ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள் +2 தமிழ் புக்கை ஸ்டார்ட் பண்ணி தாங்க நம்ம வெற்றிகரமாக வந்து பார்த்துட்ருக்கோம். அதுலேயும் நம்ம இயல் 3 தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நம்ம கொஸ்டின் ஆல்ரெடி குரூப்பில் போட்டதால் நம்ம explanation and key answer video தான் அங்கே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஸோ அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். கூற்றை கவனி. ஃபஸ்ட் கொஸ்டின் எதுங்க? கூற்றை கவனி. ஸோ ஓகே, புதுசாக யாருன்னா அந்த வீடியோக்கு வரீங்க, புதுசாக பார்க்குறீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், அப்படியே கொஸ்டின் நீங்கள் அட்டன் பண்ணி கூட பார்க்கலாம். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்கன்றது உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஃபஸ்ட்டு கூற்று பாருங்கள். குடும்பம் என்னும் சொல் முதன் முதலில் திருக்குறளில் இடம்பெற்றுள்ளது. ஆமாங்க. ஸோ குடும்பம் அப்படின்ற சொல் வந்து பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியங்களில் பெருசாக அந்த அளவுக்கு இல்லைங்க. ஆனால் திருக்குறளில் தான் முத முதல்ல என்ன பண்ணிருக்கு, குடும்பம் அப்படின்ற வார்த்தை வந்து இடம்பெற்றுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? அப்போ கரெக்டு தான். அடுத்து குடும்பு என்னும் சொல்லின் பொருள் கூடி வாழ்தல். ஆமாங்க, குடும்பு அப்படின்ற சொல்லோட, ஏன்னா குடம்பை, குடும்பு, கடும்பு அப்படின்ற வார்த்தைகள்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்குங்க. அதில் குடும்பு அப்படின்ற வார்த்தையோட அந்த மீனிங் என்னென்னா கூடி வாழ்தல், எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கூடி வாழக்கூடியது தான் அதனோட மீனிங் அப்படின்றது. ஆமாம், இதுவும் கரெக்டு தான். இல் மனை ஆகிய இரு வாழிடங்களை குறிப்பிடும் நூல் புறநானூறு. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா இல் மனை அப்படின்ற இரு வாழிடங்களை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அந்த நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். தொல்காப்பியத்தோட அந்த பொருளியலில் தாங்க வந்து இருந்திருக்கும். இரவுக்குரிய இல்லகத்துள்ளும் மனையோர் கிளவி கேட்கும் வழியதுவே மனையகம் புகா அக்காலை ஆணை. ஓகேங்களா? இது வந்து தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய அந்த வரிகள். அப்போ இல் மனை ஆகிய இரு வாழ்விடங்களை குறிப்பிடக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். ஓகேங்களா? தொல்காப்பியம் தாங்க குறிப்பிடுது. அடுத்த ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். தன்மனை என்பது, ஸோ தன்மனை அப்படின்னு அழைக்கக்கூடியது எது? ஸோ தற்காலிகமாக தங்குமிடம், திருமணத்திற்கு முன் பெண்கள் வாழுமிடம், திருமணத்திற்கு பின் கணவனும் பெற்றோரை பிரிந்து வாழுமிடம், திருமணத்துக்கு முன் ஆண்கள் வாழுமிடம். ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? திருமணத்திற்கு பின் கணவனுடன் பெற்றோரை பிரிந்து வாழுமிடம். ஸோ ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆன பிறகு என்ன பண்ணுவாங்க, கணவனா கூட தான் வாழ்வாங்க இல்லைங்களா? அப்படி கணவனா கூட வாழறப்ப தன்னோட பெற்றோர்களை பிரிந்து வாழக்கூடிய அந்த இடத்த தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா தன்மனை அப்படின்னு வந்து என்ன சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ கணவனும் மனைவியும் பெற்றோரிடம் ரெண்டு பேருமே தனி கொடுத்தனும் போயிடுறாங்களே, அதுதான் தன்மனம் அப்படின்னு வந்து என்ன பண்ணுவாங்க, சொல்லுவாங்க. ஓகேங்களா? தன்மனை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா இதுதாங்க. ஸோ தற்காலிக தங்குமிடம்னா தான் புக்கில். தற்காலிக தங்குமிடம்னா எதுங்க? புக்கில் அப்படின்னு அழைக்கப்படும். இது வந்து புறநானூரில் சொல்லப்பட்டிருக்கு. தற்கால தங்குமிடத்தை பற்றி யாரும் சொல்லியிருக்காங்கடானா புறநானூரில் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? புக்கில், தற்காலிக தங்குமிடம்னா புக்கில். ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து சி. திருமணத்திற்கு பின் கணவனும் மனைவியும் பெற்றோரை பிரிந்து வாழக்கூடிய இடம் தான் வந்து தன்மனை.
அடுத்து மணந்தகம் என்னும் குடும்ப அமைப்பு முதன்மை பெற்றிருந்ததை அறியக்கூடிய நூல் எது? மணந்தகம். மணந்தகம் அப்படின்ற அந்த குடும்ப அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா முதன்மை பெற்றிருந்தது வந்து எந்த நூல் மூலமாக நம்மளால் அறிய முடியுது? புறநானூறு, தொல்காப்பியம், அகநானூறு, கலித்தொகை. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம் பிங்க. ஓகேங்களா? ஸோ தொல்காப்பியம் மூலமாக தான் நம்மளால் என்ன பண்ண முடியுது, அறிய முடியும். முதல்ல மணந்தகம்னா நாங்கள் அதாவது திருமணம் நடைபெற்ற அந்த கணவனும் மனைவியும் சேர்ந்து அவர் இல்லற வாழ்வில் ஈடுபடக்கூடிய அந்த தொடக்க காலம் இருக்கு இல்லையா? ஓகேங்களா? ஸோ அந்த தொடக்க காலகட்டம் தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், மணந்தகம் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். இதை தான் வந்து தொல்காப்பியத்தில் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், இளந்தம்பதியினருக்கு வந்து ஏற்ற அறிவுரை கூறி நெறிப்படுத்தும் பணி யாருக்குரியது, செவிலியருக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பிய அடிகள் வந்து கூறியிருக்கும். அப்போ அந்த மணந்தகன்ற அந்த குடும்ப முறை வந்து பார்த்தீங்கன்னா தொல்காப்பியத்தில் வந்து முதன்மை பெற்றிருக்குதுங்க. ஓகேங்களா? அப்போ பி தான் இதுக்கான ஆன்சர். என் மகள் ஒருத்தியும் பிறர் மகள் ஒருவனும் என கூறும் நூல் எது? என் மகள் ஒருத்தியும் பிறர் மகள் ஒருவனும், என் மகள் ஒருத்தியும் பிறர் மகள் ஒருவனும் அப்படின்னு சொல்லிட்டு கூறக்கூடிய அந்த நூல் எது? சூப்பர். எதுங்க? கலித்தொகை. டி தாங்க இதுக்கான ஆன்சர். என் மகள் ஒருத்தியும் பிறர் மகள் ஒருவனும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா கலித்தொகை. கலித்தொகை தாங்க வந்து அது சொல்லுது. ஓகேங்களா? அப்போ டி தான் வந்து இதுக்கான ஆன்சர், கலித்தொகை. என் மகள் ஒருத்தியும் பிறர் மகள் ஒருவனும் கலித்தொகைங்க. ஓகேங்களா? இதெல்லாம் புறநானூறு தான் சொல்லியிருக்கும். முளரி மருங்கின் முதியோள் சிறுவன் புறநானூறு, வானரை கூந்தல் முதியோள் சிறுவன் புறநானூறு, செம்மது பாண்டின் காதல் சிறா அன் புறநானூறு, சிறுவர் தாயே பேரிர் பெண்டே இதுவும் புறநானூறு. ஓகேங்களா? ஆனால் என் மகள் ஒருத்தியும் பிறர் மகள் ஒருவனும் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா கலித்தொகை. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. தாய் வழி சொத்துக்கள் பெண்டிருக்கே போய் சேர்ந்தன என்பதை தெளிவாக விளக்கும் நூல் எது? ஸோ தாய் வழி சொத்துக்கள், ஸோ தாய் வழியார் வரக்கூடிய அந்த சொத்துக்கள் எல்லாமே பெண்களுக்கு, அதாவது பெண்டிருக்கே போய் சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த கருத்து எந்த நூல் மூலமாக நம்மளுக்கு வந்து, எந்த நூல் மூலமாக விளக்கமாக நம்மளுக்கு வந்து தெரியுது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? குறுந்தொகை. ஓகேங்களா? ஸோ குறுந்தொகையில் இருக்கக்கூடிய அந்த மருதத்திணை பாடல், மருதத்திணை பாடல்களை தான் வந்து சொல்லப்பட்டிருக்குங்க. ஸோ தாய் வழி சொத்துக்கள் யாருக்கு போய் சேர்ந்தது? அங்கே பெண்ணிற்கே போய் சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக விளக்கக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா குறுந்தொகை தான் வந்து தெளிவாக விளக்குது. பீதா வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து மனையுறை மகளிருக்கு ஆடவர் உயிரே என கூறும் நூல் எது? இது ரொம்ப முக்கியங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. மனையுறை மகளிருக்கு ஆடவர் உயிரே. ஓகேங்களா? அதாவது வந்து திருமணமான பெண்களுக்கு தன்னோட கணவனை தான் சார்ந்திருந்து அவங்க வாழணும், அவங்க தான் வந்து எல்லாமே அவங்களுக்கு வந்து உறுதுணையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா மனையுறை மகளிருக்கு ஆடவர் உயிர் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் குறுந்தொகை. ஓகேங்களா? ஸோ குறுந்தொகை பாடல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதையும் விளக்குதுங்க. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பி.
அடுத்து நேர்வழி விரிந்த குடும்ப முறையை கூறும் நூல் எது? நேர்வழி விரிந்த குடும்ப முறை. <clears throat> நேர்வழி விரிந்த குடும்ப முறை அப்படி அதாவது அப்படின்னா என்னங்க, தன்னோட கணவன் மனைவி அவரோட தந்தை குழந்தைகள் எல்லாம் சேர்ந்து ஒன்றா வாழக்கூடிய அந்த முறை தான் வந்து பார்த்தீங்கன்னா நேர்வழி விரிந்த குடும்ப முறை. அதாவது கூட்டு குடும்பம்னு சொல்லுவீங்களா, அதுதான் நேர்வழி விரிந்த குடும்ப முறையை கூறக்கூடிய அந்த நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுங்க புறநானூறு. ஸோ புறநானூரில் தான் ஒக்கூர் மாசாத்தியார் என்ன பண்ணியிருப்பாருங்க, இந்த நேர்வழி விரிந்த குடும்ப முறையை பற்றி என்ன பண்ணியிருப்பாங்க, பாடியிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ சொல்லக்கூடிய நூல் புறநானூறு. புறநானூரில் அதை சொன்னவர் யாரானா ஒக்கூர் மாசாத்தியார். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பொருந்தாயினை எது? பொருந்தாயினை எது? அதாவது சொற்பொருளிலிருந்து இங்கே கொடுக்கப்பட்டுள்ள கொஸ்டின். பொருந்தாயினை எது? அமலன். அமலன்னா குகன். தவறுங்க. ஏப்பா? ஏன்னா அமலன் அப்படின்னா யாருன்னா ராமனை குறிக்கக்கூடியது. அமலன்னா ராமன். ஓகேங்களா? அப்போ அமலன் அப்படின்னா ராமன் வந்திருக்கணும். ஏதான் அங்கே பொருந்தாமல் இருக்குது. அப்போ ஏதான் இதுக்கான ஆன்சர். இருந்தாலும் மற்றெல்லாம் பார்த்துலாம் பாருங்க. இளவல். இளவல்னா தம்பி, கரெக்டு தான். நளிர்கடல். நளிர்கடல்னா குளிர்ந்த கடல், அதுவும் கரெக்டு தான். துன்பு. துன்புனா துன்பம். ஓகேங்களா? அதுவும் கரெக்டு தான். அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்குது. ஏ மட்டும் தான் இங்கே தவறுன்றதுனால ஏ வந்து ஆன்சருங்க. அமலன்னா யார் வந்திருக்கணும்? ராமனை குறிக்கக்கூடிய வார்த்தை. அடுத்து இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம். இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம், இது யார் கூற்று? இது வந்து யாருடைய கூற்றாக வந்து அறியப்படுதுங்க? ஓகேங்களா? இது யார் கூற்று? ஸோ ராமனுடைய கூற்றுங்க. பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஏற்கனவே நாங்கள் 4 சகோதரர்கள், இப்போ குகனோடு சேர்த்து நம்ம எவ்வளோ பேர் ஆகிட்டோம்? உன்னோடு சேர்த்து நாங்கள் ஐவர் ஆகிட்டோம்பா, உன்னையும் சேர்த்து நாம் ஐவர் ஆகின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னவர் வந்து ராமர் வந்து யார்கிட்ட சொல்லியிருப்பார்? குகனை வந்து தன்னோட ஐந்தாவது சகோதரரை ஏற்றுக்கு வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அப்போ ராமனுடைய கூற்று தான் அது பி. பொருந்தா இணை எது? பொருந்தா இணை எது? மறுபடியும் பாருங்கள், சொற்பொருள். அனகன். அனகன்னா ராமன். ஆமாங்க, கரெக்டுங்க. ஓகேங்களா? பாருங்க, அமலன். அமலனாலும் ராமனை தான் குறிக்குது, அனகன்னாலும் ராமனை தான் குறிக்குது. உவா. உவானா அமாவாசை. உவானா என்னதுங்க? அமாவாசை. கரெக்டு தாங்க. உவானா அமாவாசை. உடுபதி. உடுபதி அப்படின்னா சந்திரன். உடுபதினா சந்திரன், இதுவும் கரெக்டு தாங்க. செற்றார். செற்றார்னா உறவினர். தவறுங்க. ஏன்பா? ஏன்னா செற்றார்னா பகைவர். செற்றார்னா என்ன மீனிங்க? பகைவர் அப்படின்னு வரணும். கிளை அப்படின்னா தான் உறவினர். கிளை அப்படின்னா தான் உறவினர். அப்போ பாருங்கள், இங்கே எது தவறாக இருக்குது? டி தான் இங்கே தவறாக இருக்குது. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து டி. அப்போ அநேகன்னா ராமன், உவானா அமாவாசை, உடுபதினா சந்திரன், செற்றார்னா பகைவர், கிளைனா தான் உறவினர்.
ராமனால் எழுவராக ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் யார்? பாருங்கள், ஏழாவதாக வந்து சகோதரராக ராமனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் யார் அப்படின்றது அதுக்கான கொஸ்டின் மீனிங்ஸ். ஓகேங்களா? ஸோ யாரை வந்து எழுவராக ஏற்றுன்னு இருப்பார்? வீடணன். ஓகேங்களா? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா ஐவரா குகனை ஏற்றுட்ருப்பார், அறுவரா சுக்ரீவனை ஏற்றுட்ருப்பார், எழுவரா தான் வீடனை வந்து ஏற்றுட்ருப்பார். ஓகேங்களா? அப்போது எழுவராக ராமனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வீடணன். ஓகேங்களா? ஐவரா வந்து குகன், அறுவரா வந்து சுக்ரீவன், எழுவரா வந்து வீடணன் வந்து ஏற்றுன்னு இருப்பார். ஓகேங்களா? சரி, நல்லா இருந்துச்சு. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து சி. அடுத்து பாருங்கள், கம்பரின் காலம். ஸோ கம்பர் வந்து எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? கம்பரின் காலம். ஸோ கம்பரோட காலம் வந்து பார்த்தீங்கன்னா 18ஆம் நூற்றாண்டு. சரி, சாரி கைஸ், தப்பாக சொல்லிட்டேன், 12ஆம் நூற்றாண்டு. பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ கம்பரோட காலம் வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் நூற்றாண்டு. கம்பர் வந்து 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இந்த நூற்றாண்டுங்க? கம்பர் வந்து 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். பி தான் இப்போ இதுக்கான ஆன்சர். அடுத்து பொருந்தா இணை எது? உளது. பாருங்கள், இலக்கண குறிப்பிலேருந்து நம்ம கொடுத்துருக்கோம். உளது இடைக்குறை. ஆமாங்க, உளது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இடைக்குறை. ஓகேங்களா? உள்ளது அப்படின்றதுக்கு அப்புறம் உளதுன்னு வந்திருக்கு, இடைச்சொல் வந்து குறைஞ்சிருக்கு, அப்போ இடைக்குறை. மாதவம். மாதவம் அப்படின்னா உரிச்சொற்றொடர். ஆமாங்க, மாதவம். ஓகேங்களா? உரிச்சொற்றொடர் கரெக்டு தான். தாழ்கடல். தாழ்கடல்னா பண்புத்தொகை. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா பண்புத்தொகை வரக்கூடாது. தாழ்கடல்னா வினைத்தொகை. ஸோ தாழ்கடல்னா வினைத்தொகைன்னு வரணும், பண்புத்தொகை அப்படின்றது வந்து தவறு. ஓகேங்களா? செற்றவர் அப்படின்னா வினையால் அணியும் பெயர், இது கரெக்டு தான். அப்போ இங்கே சி தான் பொருந்தாமல் இருக்குது. அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சி. உளதுனா இடைக்குறை, மாதவனா உரிச்சொற்றொடர், தாழ்கடல்னா வினைத்தொகை, செற்றவர்னா வினையால் அணையும் பெயர். கம்பர் தனது நூலுக்கு இட்ட பெயர். பாருங்கள், கம்பர் வந்து தான் எழுதிய அந்த நூலுக்கு இட்ட பெயர் என்ன நூலுங்க, என்ன பேருங்க இட்டிருப்பாரு? ராம அவதாரம். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ராம அவதாரம் அப்படின்னு தான் தன்னோட நூலுக்கு வந்து பெயரிட்டிருப்பார். அப்புறம் கம்மனோட கவிஞத்தின் காரணமாக தான் அதுக்குன்னா எப்படி வச்சிருப்பாங்க, கம்ப ராமாயணம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்பட்டிருக்கும், அழைக்கப்பட்டிருக்கும். ஆனால் அவர் எந்த பேர் இட்டிருப்பார்? ராம அவதாரம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பார், அவர் வந்து பேர் வச்சிருப்பார். அடுத்து பொறுத்துக. இங்கே பாருங்கள். ஸோ இதில் சில சொற்பொருள் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சு சொல்லி கொடுத்துருப்பாங்க, பார்த்துக்கலாம். குறுக்கம். குறுக்கம் அப்படின்னா ஸோ பொறுத்துக்க தான். குறுக்கம் அப்படின்னா சிறிய நிலப்பரப்பு. குறுக்கம்னா சிறிய நிலப்பரப்பு. அப்போ ஏ வந்து 4. கடகம். கடகம் அப்படின்னா ஓலைப்பெட்டி, அப்போ 3. திருகை. திருகை அப்படின்னா மாவு அரைக்கும் கல். மாவு அரைக்கும் கல் தான் திருகை, அப்போ 1. வெள்ளங்கட்டி. வெள்ளங்கட்டி அப்படின்னா விடியற்காலை, சாரி வெள்ளங்காட்டி. வெள்ளங்காட்டி அப்படின்னா விடியற்காலை. ஓகேங்களா? அப்போ 2. அப்போ 4 3 1 2 எங்கே இருக்குது பாருங்கள், டியில் இருக்குது பாருங்கள். அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். 4 3 1 2. குறுக்கம்னா சிறிய நிலப்பரப்பு, கடகம்னா ஓலைப்பெட்டி, திருகைனா மாவு அரைக்கும் கல், வெள்ளங்காட்டினா விடியற்காலை. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பூமணி அவர்களின் எந்த நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது? ஸோ பூமணி, ஓகேங்களா? பூ மாணிக்க வாசகர் தான் பூமணின்னு தன்னோட பெயர் சுருக்கி வச்சுட்டு இருப்பார். அவர் எந்த நூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2014ஆம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது வந்து கொடுத்துருப்பாங்க. எந்த நூல்னா 2014 அஞ்சாடி. ஸோ அஞ்சாடி அப்படின்ற நூலுக்கு தான் வந்து அவருக்கு சாகித்ய அகாதமி விருது கிடச்சிருக்கும். ஓகேங்களா? வெக்கை, கொம்மை, நொறுங்கல்கள் இதெல்லாமே அவரோட நூல்கள் தான். ஆனால் அஞ்சாடி அப்படின்ற நூலுக்காக தான் 2014ஆம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது வந்து பூமணி வாங்கியிருப்பார். ஓகேங்களா? அப்போ 2014 அஞ்சாடி. உவா உறவந்து கூடும் உடுபதி இரவி ஒத்தார் யார் யார்? பாருங்க, அவங்க ரெண்டு பேர் வந்தக்கூடிய அந்த செய்தி வந்து அவங்க ரெண்டு பேர் இருந்தது. உடுபதினா சந்திரன் சூரியன். ஓகேங்களா? இரவினா சூரியன். அப்போ சந்திரன் சூரியன் ஒன்றா நின்னது போல் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கம்பராமாயணத்தில் யார் யாரை குறிப்பிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமனையும் சுக்ரீவனையும். ஓகேங்களா? ஸோ நம்ம ராமனோட சுக்ரீவனையும் சேர்த்து என்ன பண்ணியிருக்காங்க, இதை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அமாவாசை காலத்தில் எப்படி இருக்கும், சந்திரனும் சூரியனும் ஒன்றா இருக்கும் இல்லையா? அப்போ அதே போல் அமாவாசை காலத்தில் ஒன்றா இருந்தால் போல் ரெண்டு பேரும் ஒன்றா நின்னாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ சீதா இதுக்கான ஆன்சர், ராமன் சுக்ரீவன். அடுத்து 18வது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பண்புத்தொகை வினைத்தொகையாக வரும் சொற்கள் ஒரு சொல் என்னும் தன்மை கொண்டதால் அவற்றை பிரித்து எழுதக்கூடாது. ஆமாங்க. ஸோ பண்புத்தொகையோ வினைத்தொகையோ நம்ம என்ன பண்ணக்கூடாது, தனித்தனியாக பிரித்து எழுதாமல் ஒன்றா தான் எழுதணும். ஓகேங்களா? ஆமாம், கூற்று 1 சரிதான். ஓகேங்களா? ஏன்னா இது ஒரே சொல்லுன்ற கணக்கில் தான் வரும், பண்பு தொகையாக இருந்தாலும் சரி வினைத்தொகையாக இருந்தாலும் சரி. ஓகேங்களா? நம்ம என்ன பண்ணக்கூடாது, இப்போ செங்கடல் அப்படின்னு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, இது வந்து பண்பு தொகை, இதை இப்படி பிரித்து எழுதக்கூடாது, சேர்த்து தான் எழுதணும். செங்கடல் அப்படின்னு கேப் விட்டு எழுதக்கூடாது, சேர்த்து தான் எழுதணும். ஓகேங்களா? அப்போ பண்பு தொகை வினைத்தொகையும் சேர்த்து எழுத வேண்டும், கரெக்டு தான். இரட்டை கிளவி சொற்களை சேர்த்தே எழுத வேண்டும். ஆமாங்க, இரட்டை கிளவி இப்போ பட பட அப்படின்னு இருக்குடானா அந்த மாதிரி பிரித்து எழுதக்கூடாது, பக்கத்தில் பக்கத்தில் சேர்த்து தான் எழுதணும். இரட்டை கிளவி சொற்களையும் சேர்த்து தான் எழுத வேண்டும், இதுவும் கரெக்டு தான். உரிச்சொற்களை பெயருடனும் வினையுடனும் பயன்படுத்தும் போது சேர்த்து எழுத வேண்டும். ஆமாங்க, ஒரு உரிச்சொல்லை வந்து ஒரு பெயராக கூடிய ஒரு வினையாக கூடிய பயன்படுத்துகிற அப்படின்னா அதே என்ன பண்ணணும், சேர்த்து தான் எழுதணும். இப்போ எக்ஸாம்பிள் கடிமணம் இப்படின்னு சேர்த்து தான் எழுதணும். அதை விட்டுட்டு என்ன பண்ணக்கூடாது, இந்த மாதிரி பிரித்து வந்து எழுதக்கூடாது. ஓகேங்களா? அப்போது உரிச்சொற்களை பெயருடன் வினையுடன் பயன்படுத்தும் போது சேர்த்து தான் வந்து எழுதணும். இப்போ இங்கே எல்லாம் சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் என்னதுங்க, டி அனைத்துமே சரிதாங்க இதுக்கான ஆன்சர். அடுத்து கூற்றை கவனி, பரிதிமா கலைஞர். ஸோ பாருங்கள், பரிதிமா கலைஞர் சார்ந்த அந்த கூற்றுகள் தாங்க கொடுக்கப்பட்டிருக்கு. திராவிட சாஸ்திரி என சீவை தாமோதரனால் போற்றப்பட்டார். திராவிட சாஸ்திரி என சீவை தாமோதரனால் போற்றப்பட்டார். ஆமாங்க, கரெக்டு தாங்க. திராவிட சாஸ்திரின்னு சொல்லிட்டு சீவை தாமோதரனால் வந்து என்ன பண்ணியிருப்பார், பரிதிமா கலைஞர் புகழ்ந்திருப்பார். கரெக்டு தான். தம் தந்தையிடம் தமிழ்மொழி பயின்றார். தவறுங்க. ஏங்க, தம் தந்தையிடம் வடமொழியை பயின்றிருப்பார். எந்த மொழி? வடமொழி. தந்தைகிட்ட வடமொழி கற்றுன்னு இருப்பார். தன்னோட மகாவித்வான் சபாபதியார். மகாவித்வான் சபாபதியார்கிட்ட தான் தமிழ் மொழியை படிச்சுன்னு இருப்பார். ஓகேங்களா? தந்தையிடம் வடமொழியும் மகாவித்வான் சபாபதியாரிடம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியும் வந்து பயின்றிருப்பார். அப்போ ரெண்டாவது கூற்று வந்து தவறாக இருக்குது. ரூபாவதி கலாவதி ஆகிய நாடக நூல்களை எழுதினார். ஆமாங்க, ரூபாவதி கலாவதி நாடக நூல்களை எழுதியிருப்பார், கரெக்டு தான். ஞானபோதினி என்னும் இதழை வெளியிட்டார். ஆமாம், ஞானபோதினி அப்படின்ற இதழை என்ன பண்ணியிருப்பார்? வெளியிட்டிருப்பார். இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ இங்கே 1 3 4 சரியாக இருக்குது. அப்போ சீதா வந்து இதுக்கான ஆன்சர். ரெண்டாவது வந்து தவறு. ஏன்னா தந்தையிடம் வடமொழியும் மகாவித்வான் சபாபதியாரிடம் தான் வந்து தமிழை வந்து கற்றுன்னு இருப்பார். ஓகேங்களா? ஸோ திராவிட சாஸ்திரின்னு சொல்லிட்டு சிவை தாமோதரனால் அழைக்கப்பட்டார். ரூபாவதி கலாவதி ஆகிய நாடக நூல்கள் எழுதியிருக்காரு. ஞானபோதினி அப்படின்ற ஒரு அறிவியல் இதழையும் வந்து நடத்தியிருப்பார். ஓகேங்களா? அடுத்து எந்த நூலை தழுவி பரிதிமா கலைஞர் மான விஜயம் எனும் நூலை இயற்றியுள்ளார்? பாருங்க, மான விஜயம் அப்படின்னு நூலை எழுதுனது பரிதிமா கலைஞர். ஆனால் ஒரு நூலை தழுவி தான் வந்து அந்த மான விஜயத்தை வந்து எழுதியிருப்பார். அது எந்த நூலை தழுவி எழுதப்பட்டது அப்படின்னா களவழி 40. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ களவழி 40 அப்படின்ற நூலை தழுவி தான் பரிதிமா கலைஞர் மான விஜயம் அப்படின்ற நூலை வந்து எழுதியிருப்பார். அடுத்து 20 கொஸ்டின் பாருங்க. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இக்குறட்பாவில் பயின்று வரக்கூடிய அணி எது? ஸோ என்ன அணிங்க பயின்று வருது? நிரல் நிறை அணி தாங்க இதில் வந்து பயின்று வருது. என்ன அணி பயின்று வருது? நிரல் நிறை அணி. ஸோ இதுக்கான ஆன்சர் சி, நிரல் நிறை அணி தான் வந்து இதில் பயின்று வருது. பாருங்கள், நிரல் நிறைனா நம்மளுக்கு தெரியும், அதனோட பயனையும் அதனோட வினையும் சேர்த்து என்ன பண்ணுறது? ஒரு படம் பாடுறது. ஸோ அன்பும் அறனும் பண்பும் பயனும். ஓகேங்களா? ஸோ தொடர்ச்சியாக வந்து பாடுறதுனால இது என்ன அணியில் வருதுங்க? நிரல் நிறை அணியில் தான் வந்து இது என்ன பண்ணும் வரும். ஓகேங்களா? அப்போ சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் ஏமா புனையச் சுடும். சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் ஏமா புனையச் சுடும். சினம் தன்னை சேர்ந்தவரையும் அழிக்கும் நெருப்பு. அது என்ன பண்ணும்? ஒருவருக்கு பாதுகாப்பு இல்லாமல் என்ன பண்ணும்? மொத்தத்தையுமே வந்து அழிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு? சினத்தை பற்றி திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஸோ இதில் பயின்று வரக்கூடிய அந்த அணி எதுன்னு பார்த்து எதுங்க? ஏகதேச உருவக அணி. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஏகதேச உருவக அணி தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பயின்று வருது. சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனையச் சுடும். இக்குறப்பாவில் பயின்று வரக்கூடிய அணி வந்து பார்த்தீங்கன்னா ஏகதேச உருவக அணி. அடுத்து கூற்றை கவனி, திருக்குறள். ஸோ திருக்குறள் சார்ந்த அந்த கூற்றுகள். அடையெடுத்த கருவியாகு பெயராகும். அதுங்க திருக்குறள் அடையெடுத்த கருவியாகு பெயராகும். ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஸோ குறள் வேணும் பார்க்கலாம்னா அடையெடுத்த கருவியாகு பெயர். மனித நாகரீகம் தோன்றும் முன்னரே மனித வாழ்வின் மேன்மைகளையும் வாழ்வியல் நெறிகளையும் வகுத்து காட்டிய நூல். ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஸோ மனித நாகரிகம் தோன்றத்துக்கு முன்னாலேயே மனித வாழ்வோட மேன்மைகளையும் வாழ்வியல் நெறிகளையும் வகுத்து காட்டிய ஒரு நூல் தான் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த திருக்குறள். கரெக்டு தான். தமிழர் திருமறை என அழைக்கப்படுகிறது. ஆமாங்க. ஸோ அறவிலக்கியம் தமிழர் திருமறையெல்லாம் அழைக்கப்படுது, இதுவும் கரெக்டு தான். திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு 1812. ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். அப்போ இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதுனால இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? டி, அனைத்தும் சரி. அடையெடுத்த கருவியாக பெயர். மனித நாகரிகம் தோன்றத்துக்கு முன்னாலே மனித வாழ்வோட மேன்மைகளையும் வாழ்வியல் நெறிகளையும் வகுத்து காட்டிய நூல் தமிழர் திருமறைன்னு அழைக்கப்படுது. திருக்குறளை முதன்முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு 1812. அடுத்த கொஸ்டின், இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், நிறைய எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என பாடியவர். வள்ளுவனை பெற்றதால் பெற்றது புகழ் வையகமே. பாருங்க, இந்த வேர்டு நல்லா ஞாபகம் வச்சுங்க. வையகம் அப்படின்னு வந்தால் பாரதிதாசன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். பாரதிதாசன். வையகமேன்னு வந்தால் பாரதிதாசன். வள்ளுவனை தன் உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. ஸோ தமிழ்நாடுன்னு வந்தால் பாரதி. இது நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ வையகமே அப்படின்னு வந்தால் பாரதிதாசன், தமிழ்நாடு அப்படின்னு வந்தால் பாரதி. ஓகேங்களா? ஏன்னா அந்த கொஸ்டின் திருப்பி திருப்பி கேட்டுகிட்டே இருக்காங்க. ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். பொறுத்துக. ஸோ அதாங்க. ஸோ இந்த இயல்களோட அந்த எண்ணிக்கையை தான் நம்ம என்ன பண்ணுறோம், பொறுத்திருக்கோம். ஏன்னா திருக்குறளில் 3 பால்களாக பிரிச்சிருப்பாங்க, அறம், பொருள், இன்பம்னு. அதில் அறத்துப்பாலில் மொத்தம் 38 அதிகாரம் இருக்குது. அதை 4 இயல்களாக பிரிச்சிருப்பாங்க, பாயிரவியல், இல்லறவியல், துறவியல், ஊழியல். பொருட்பாலில் 70 அதிகாரம் இருக்குது. அதில் 3 இயல்களாக பிரிச்சிருப்பாங்க, அரசியல், அமைச்சியல், ஒழிபியல். இன்பத்துப்பாலில் 25 இருக்குது. அதை 2 இயல்களாக பிரிச்சிருப்பாங்க, களவியல், கற்பியல். ஸோ அந்த ஒவ்வொரு இயல்களில் இருக்கக்கூடிய அந்த எண்ணிக்கை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், அங்கே பொறுத்த போகிறோம். ஸோ அரசியல். ஸோ அரசியல் இருக்கக்கூடிய அந்த இயல்களோட எண்ணிக்கை 25. அப்போ எங்கே இருக்குது? 2. அமைச்சியல், அமைச்சியலில் 32, அப்போ 1. ஒழிபியல், ஒழிபியலில் வந்து 13, அப்போ 3. கற்பியலில் வந்து பார்த்தீங்கன்னா 18. ஓகேங்களா? அப்போது 4. அப்போ 2 1 3 4 எங்கே இருக்குது? பியில் இருக்குது பாருங்கள். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து பி. ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம இயல் 3 முடிச்சிட்டோம். ஸோ கண்டிப்பாக அந்த கொஸ்டின் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். ஸோ கூடவே வந்து பார்த்தீங்கன்னா லைக்கும் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.